ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அது சார்ந்த பல கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக பேராசிரியர் திரு Gladston Xavier இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இப்போ ஐந்தாவது கட்ட தேர்தல் நடைபெற்று வருது. ஒவ்வொரு கட்ட தேர்தலுக்கும் அரசியல் கட்சிகள் தங்களுடைய பிரச்சார வியூகத்தை மாற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இது என்ன மாதிரியான தாக்கத்தை மக்கள்கிட்ட ஏற்படுத்தும்?
ஐந்தாவது கட்ட தேர்தல் வந்து ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா நம்ம பாக்குறோம். இந்த கட்டத்துல வந்து ஏறக்குறைய தேர்தலுடைய முடிவுக்கு வந்துட்டோம் நம்ம. ஐந்துன்னு ஆறு ஒண்ணு ஏழு ஒண்ணு இருக்கு, இவ்வளவுதான் இருக்குது நமக்கு. அப்போ வியூகங்கள் வந்து மாறி மாறி வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆரம்பித்தது வந்து ஒரு வித்தியாசமான கோணத்துல இருந்து ஆரம்பிச்சோம். இப்ப வந்து வேற ஒரு மாதிரி கோணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிற மாதிரி புதிய புதிய வியூகங்கள் வருது. அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சிகளும் அவர்களுக்கு ஏற்றவாறு அவங்களுடைய பிரச்சாரத்தை வந்து மாத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு புறம் வந்து சாதாரண மேலாண்மை பற்றியும் நிர்வாகம் பற்றியும் அது மாதிரி மேம்பாடுகள் பற்றியும் பேசிக்கிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் நாட்டில் இருக்கக்கூடிய பிளவுகள் பற்றியும் இருக்கக்கூடிய இந்த அரசியல் பற்றியும் என்ன செய்யலாம் செய்ய முடியாதுன்னு பற்றியும் ஒரு மாதிரி வித்தியாசமா போய்கிட்டு இருக்குது. குறிப்பா வந்து விரிசல்கள் பத்தி அதிகமா பேசுறதை பாக்குறோம். இந்து முஸ்லிமுக்கான அந்த போட்டிகளா இருந்தாலும் சரி, விரிசல்களா இருந்தாலும் சரி, மேலாண்மைக்கான அந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, திட்டமிடல் பத்தி விஷயங்களா இருந்தாலும் சரி, லா அண்ட் ஆர்டர் பத்தி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப மாறிக்கிட்டே என்ன அப்படின்னா மக்கள் மனதிலையும் மாறிய வித்தியாசங்கள் ஏற்படுது, சிந்தனைகள் ஏற்படுது. அப்போ என்ன தோணுது அப்படின்னா, முழுமையா ஜெயிச்சிருவோம்னு நினைச்சிட்டு ஒரு தேர்தல் காலத்துல வந்த கட்சிகள் இன்னைக்கு அதிகமா இந்த பிரச்சாரத்துல ஈடுபடுறதாகவும், இல்ல ஒரு மாதிரி ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம் அப்படின்னு இருந்த ஒரு நிலைமையில் இருந்த கட்சிகள் இன்னும் தீவிரமா செயல்பட்டு உறுதிப்பாடா இருந்த நிலை, கண்டிப்பா ஒரு கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு உறுதிப்பாட்டோட வந்த நிலைமை இன்னைக்கு கொஞ்சம் மாறி என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம்.
ஓகே, இப்போ அது ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்றவாறு தங்களோட அந்த வியூகத்தை மாத்துறாங்க அப்படின்றத ஒரு எலெக்ஷன் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேர்ம்ல எடுத்துக்கணுமா, அல்லது இரட்டை நிலைப்பாட வெளிக்காட்டுற மாதிரியாக அது ஆகிடுது அப்படின்னு எடுத்துக்கணுமா?
சி எலெக்ஷன் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வந்து இவ்வளோ ஷார்ட் முடியாது. எலெக்ஷன் இன்ஜினியரிங் வந்து ஒரு long term process. Election engineering எப்படி நடக்கும்னா, ஒரு கான்ஸ்டுவன்சியை கிரியேட் பண்ணி அந்த கான்ஸ்டுவன்சில மக்கள் அதுக்காக உருவாக்கி அதுல இருந்து அவங்கள வந்து தேவையான விஷயங்களை அவங்களுக்கு தேவையான நபர்களுக்கு போட வைக்கிறது தான் எலெக்ஷன் இன்ஜினியரிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க எப்படி இருக்கு அப்படின்னா, ஏறக்குறைய வந்து அவங்களுடைய இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுடைய நிலைப்பாடுகள் தன்மைகள் வந்து மாறிட்டே போகுது. இன்னொன்னு திருப்திகள் அதிருப்திகள். ஒரு விஷயத்துல திருப்திப்படக்கூடியவங்க இன்னொரு விஷயத்துல அதிருப்தியா இருக்க இருக்கிறத நம்ம பாக்கணும். இப்ப லோக்நிதியோட சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா, ஏறக்குறைய முன்னாடி நம்ம நினைச்சிட்டு இருந்த மாதிரி இந்த ராமர் கோயில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால மக்கள் ஈர்க்கப்பட்டு அதனால வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்ல ஒரு வியூகம் ஒண்ணு இருந்துச்சு. ஆனா இந்த சர்வே என்ன சொல்லுது, உண்மையிலே ராமர் கோயில் மாதிரியான விஷயங்கள் முக்கியம், ஆனா மக்களுக்கு அவ்வளவு முக்கியமா இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல அப்படிங்கிறத தெளிவுபடுத்து. அப்ப இந்த வியூகங்கள் வந்து அர்த்தங்கள் மாறிக்கிட்டே போகுது. இப்போ என்னதான் நம்ம வந்து கடைசி நேரத்துல வாக்கு வங்கிகளுக்காக ஒரு சில வேலைகள் செய்தாலும் கடைசியா தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சாதாரண மக்களுடைய சாமானிய விஷயங்கள், வேலையின்மை, பணவீக்கம், சேமிப்புகள், அப்புறம் உணவுடைய விலையேற்றம், பணவீக்கம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து கடைசியில வந்து தீர்மானிக்கிறத நம்ம பாக்குறோம். தொடர்ந்து தான் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த தேர்தல்லையும் வந்து அதே மாதிரியான விஷயங்களை வந்து கவனம் செலுத்துறதை நம்ம பாக்குறோம்.
இப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கும் எந்த இடங்கள்ல தேர்தல் நடக்குதோ அதற்கேற்ற மாதிரி தங்களோட பிரச்சாரங்களை கட்சிகள் பண்றாங்க. இது நம்ம இரட்டை நிலைப்பாடான ஒரு பார்வை அப்படின்னு முன்வைக்கப்பட்டாலும் இது ஓவரால் சினாரியோவை கவனிக்கிற அரசியல் நோக்கர்கள் அதை கவனிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஊடகங்கள் கவனிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படி கவனிப்பாங்களா? அதை வச்சு முடிவெடுப்பாங்களா தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கு?
அதாவது மக்கள் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு எது முக்கியமோ அதை அவங்க கவனிப்பாங்க. இப்போ இந்த கட்ட தேர்தல்ல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடக்குது. இப்ப இதுல பதினாலு தொகுதிகள் வந்து உத்தரப்பிரதேஷ்ல இருந்து வருது. அதே சமயத்துல பதிமூணு தொகுதிகள் வந்து மகாராஷ்டிராலையும், ஏழு வந்து வங்கதேசத்துல இருந்தும் வருது, வெஸ்ட் பெங்கால்ல வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வருது, ஐந்து வந்து பீகார்ல இருக்கு, அப்புறம் மூன்று வந்து ஜார்க்கண்ட், ஐந்து ஒடிசா மாவட்டம், இந்த அப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒண்ணு ஒண்ணு இருக்கு, காஷ்மீர் லடாக்ல ஒண்ணு. அப்போ ஒரே மாதிரியான டெக்ஸ்ட், ஒரே மாதிரியான ஸ்கிரிப்ட் வந்து எல்லா இடத்துலயும் வேலை செய்யாது. ஒரு இடத்துல வேலை செய்யற ஸ்கிரிப்ட் ஜார்க்கண்ட்ல என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதே பிரச்சனைகள் வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்காது. அதே சமயத்துல மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய அந்த விவசாய பிரச்சனைகள் உத்தரப்பிரதேஷ்ல வேற மாதிரி இருக்கும். அப்போ ஒவ்வொரு இது இரட்டை நிலைப்பாடு கிடையாது, தேர்தலுடைய தன்மையே எப்படிதான். அதனாலதான் வாக்குறுதிகள் ஒரு வாக்குறுதியோட நிறுத்துறது கிடையாது, ரெண்டு வாக்குறுதி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்துக்கணக்கான வாக்குறுதிகள் இருக்கு. ஒரு ஒரு சைஸ் வந்து எல்லாத்துக்கும் ஃபிட் ஆகாது. ஒவ்வொரு, அதாவது என்ன சொல்லுவோம்னா ஒவ்வொரு காலுக்கு தகுந்த மாதிரி நம்ம காலணிகளை செய்யணும் அப்படின்னு சொல்றதுதான். அப்ப இரட்டை நிலைப்பாடு கிடையாது, தேர்தலினுடைய அந்த நிலைப்பாடும் அதே மாதிரிதான், தேர்தலினுடைய ஒரு வழக்கே அதுதான்.
ஓகே
அது வந்து ஒரு ஒரு யாருக்கு வந்து அது யார் சொன்னா யாருக்கு எது அப்பீல் ஆகுமோ அதுதான் அவங்க சொல்லுவாங்களே தவிர மற்றபடி சொல்ல மற்றபடி கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இஷ்யூஸ் வந்து வேற. இப்ப தமிழ்நாட்டுல இருக்க இஷ்யூஸ் வந்து நீங்க போய் ஜார்க்கண்ட்ல பேசுனீங்கன்னா ஓட்டு கிடைக்காது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், இது இரட்டை நிலைப்பாடை பார்க்க கூடாது, ஒரு காம்ப்ரிஹென்சிவா பார்க்கணும். ஒரு ஒரு இந்த இடத்துலயும் வேற வேற மாதிரியான இஷ்யூஸ் கன்சர்ன்ஸ் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க பேசணும்.
ஓகே இப்போ பீகார், மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள்லாம் கூட்டணி சார்ந்த ஒரு குழப்பம் அல்லது சந்தேகம் இருக்கு. அது பாஜகவிற்கு பாதகமாகவும் அந்த விஷயம் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த கூட்டணி அப்படிங்கிறது, கூட்டணி அரசியல் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கையும் நம்பகத்தன்மையும் சார்ந்ததுதான். இப்ப நம்பிக்கை நம்பகத்தன்மையும் போன வகையில எந்த வகையில காப்பாற்றப்பட்டிருக்குது, அந்த நம்பகத்தன்மைக்கு ஏற்றவாறு இவங்க செயல்பட்டிருக்கிறாங்களா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு மக்கள் நம்புனாங்கன்னா என்னதான் நம்ம நெறிமுறைகளை கொண்டு வந்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நேஷனல் ஓட்டிங் இருக்குது. அந்த கடைசி நேரத்துல நீங்க மனசுல என்ன உங்களுக்கு படுதோ அதுதான் அங்க வரப்போகுது. இப்ப அது வேலையில்லா திண்டாட்டமா இருக்கலாம், அல்லது வந்து பணவீக்கமா இருக்கலாம், அல்லது வந்து பயங்கரமான ஊழல்களா இருக்கலாம், அல்லது கட்சி கூட்டணி சார்ந்த பிரச்சனைகளா இருக்கலாம். இப்ப அந்த கூட்டணி கட்சிகள் பிளவுபட்டு மீண்டும் ஒன்று சேர்ந்து எந்த அளவுக்கு மக்கள் நலன்களை வந்து மக்களுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க அதன் அடிப்படையில தான் நடக்குமே தவிர, இந்த கட்சி கூட்டணி வந்து சரியில்லை, தலைமை நிலையில இருக்கு, உடைஞ்சு போயிருச்சு, பிரிஞ்சு போயிருச்சு அப்படிங்கிறதுனால யாரும் ஓட்டு போட போறதும் இல்லை, ஓட்டு போடாம இருக்க போறதும் கிடையாது. இப்ப நினைக்கிறது, இப்ப யாருக்கு ஓட்டு போட்டா நமக்கு நேரடியான நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத வச்சுதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க தவிர, இந்த நேரடியா வந்து இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, இமோஷனலா போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போடுறதுங்கிறது மிக குறைவானவர்கள் தான்.
ஓகே, சோ இதே விஷயம் தான் வெஸ்ட் பெங்காலுக்கும் பொருந்தும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ரேபரேலி, அமேதி போன்ற தொகுதிகள்லாம் முக்கியமான தொகுதிகளா இருக்கு. இப்போ ரேபரேலியில போட்டியிடுறது அப்படின்ற ராகுலோட முடிவு தாமதமானது அப்படின்றதும் ஒரு பக்கம் சொல்லப்பட்டது. இன்னொன்னு இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கானது ஒண்ணு அப்படின்ற பார்வையும் முன்வைக்கப்பட்டது. ஸோ வெற்றி அப்படின்றது அவருக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பா இருக்கும் அந்த தொகுதியில?
அதாவது ரேபரேலி அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு ஒரு இடம் தான். ஏன்னா அது காங்கிரஸினுடைய கோட்டையா இருந்திருக்கு. தொடர்ந்து சோனியா காந்தி அம்மையார்கள் இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்காரங்க நிறைய பேர் அந்த இடத்த தக்க வச்சிருக்காங்க. குடும்ப ஒரு குடும்பத்துக்கான ஒரு ஒரு வாக்கு வங்கி அங்க இருக்கிறத நம்ம பாக்குறோம். இன்னொன்னு வந்து வட இந்தியால rahul gandhi போட்டியிடுவது என்பது மிக அவசியமான ஒரு விஷயமா போயிடுச்சு இன்னைக்கு இன்றைய நிலைக்கு. ஏன்னா வயநாடுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க சொல்லியிருக்காங்க. போன முறை அவர் ஜெயிச்சிருக்காரு, அதெல்லாம் உண்மைதான், அதுல மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஆனா வடநாட்டுல தனது முத்திரையை பதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த தொகுதியில வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இதே மாதிரிதான் அமேதி தொகுதியிலையும். அமேதி தொகுதியில போன முறை காங்கிரஸ் வந்து ஜெயிக்க முடியல. ஜெயிக்க முடியாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த முறை அப்படி நடக்குமா அப்படின்னு பார்த்தா இப்போ வரக்கூடிய தரவுகள் வந்து ஒரு நல்ல ஜெயிக்குமா தோக்குமான்றதோட ஒரு கடும் போட்டுகிறது அப்படிங்கிறதுக்கான தெளிவான டேட்டா நம்ம கிட்ட இருக்கு. யார் ஜெயிப்பாங்கன்ற டேட்டா நம்ம இப்ப சொல்ல முடியாது. ஆனா எந்த பக்கம் போகும் அப்படிங்கறத சொல்ல முடியாது. இப்ப என்ன சொல்லலாம்னா கம்பல்சரியா ஒரு கடுமையான போட்டி, அவர் ஈஸியா ஜெயிச்சிட முடியாது அப்படிங்கிற. அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ஸ் இருக்கு.
லொகேஷன்ஸ் ஏன் அப்படின்னு பிராண்டு, இமேஜ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு அம்சமா அமையுது.
ஓகே, ஸோ ஃபைனல் கொஷின், இப்போ புல்டோசர் அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் உத்தரப்பிரதேசத்துல முன்னெடுக்கப்படுது. அதே மாதிரி பாஜக ஏற்கனவே மெஜாரிட்டியை கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்கம் பாஜக மேல நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. அரெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம், அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட், அவரோட கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அரெஸ்ட் அப்படின்றத பாஜகவுக்கு எதிரான வியூகமா இந்தியா கூட்டணியினர் எடுத்துட்டு போறாங்க. சோ மக்களுக்கு என்ன தேவை அப்படின்ற வச்சுதான் வாக்களிப்பாங்க அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் ஏன் பிரச்சாரத்துல அதிகமாக பேசு பொருளாகுது? இது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
அப்போ இப்ப பாத்தீங்கன்னா இந்த இமேஜ் பில்டிங் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இப்போ ஒருவர் நல்லதா செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணணும்? அவர் வந்து ஒரு நேர்மையான அரசியல் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு, அவர் அவருக்காக மக்கள் மக்கள் நலத்திட்டங்கள் நிறைய போய் சேருது, அவருக்கு மேல வந்து நிறைய பரிதாபமும் பச்சாதாபமும் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது இந்த மாதிரி நிலைமைகள்ல ஒரு அரெஸ்ட் அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பா வந்து சிம்பத்தி ஓட்ஸ் அதிகமாகும், பரிதாபமா மக்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப இந்த பரிதாபத்தை நம்ம கொண்டு போகணும் மக்களை. அது ஒரு பரிதாபம் அப்படிங்கிறதையும் அந்த இந்த செயல்களையும் இந்த குற்றச்சாட்டுகளையும் நம்ம மக்கள்கிட்ட வந்து எடுத்துட்டு போனோம்னா அந்த கருவியின் மூலமா மக்கள் வந்து மனம் மாறி ஓட்டு போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இமோஷனல் ஓட்டிங் நான் சொன்ன மாதிரி ஓட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த சட்டத்திட்டங்களுக்கு இல்லாத ஆட்சி, உத்தரப்பிரதேஷ் மேல இருக்கக்கூடிய நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி புல்டோசர் ஆட்சி இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்தீங்க. இந்த மாதிரி விஷயங்களை மக்கள் உணர்றாங்களா? மக்களுக்கு நேரடியான பாதிப்பு இருந்திருக்கா, அல்லது வந்து இதை வந்து நேரடியா அவங்க ஒழுங்கு நெறியா பாக்குறாங்களா அப்படிங்கிறதுலயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. சில நேரங்கள்ல இந்த புல்டோசர் ஆட்சியை ஆதரிக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆதரிக்கவும் செய்யல. ஏன்னா அவன் வந்து தேவையில்லாத இடத்துல தான் அவன் வீட்டை கட்டினா நம்ம ஏன் புல்டோசரை வச்சு இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கிளீனப்பாவும் பாக்குறாங்க. அதுக்காகவும் ஓட்டுகள் போகும், ரெண்டு பக்கமும் இருக்கும் நீங்க. ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் யார் அதிகமா போய் ஓட்டு போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இடிக்கப்பட்டவர்கள் போறாங்களா இல்ல இடித்தவர்கள் போறாங்களான்னு பாத்தீங்கன்னா இடிக்கப்பட்டவர்களுடைய வாக்குகள் தான் அதிகம், இடித்தவர்களுடைய வாக்குகள் மிக குறைவு. அப்போ எல்லாரும் அதனால ஆறு மாதங்களாக இந்த மாதிரி செயல்கள் மிகவும் குறைவாக தான் நமக்கு ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இந்த செய்திகள் வரும்பொழுது நம்ம வந்து எப்படி பார்க்கணும்னா சாதாரண சாமானிய மக்கள் அவர்களுக்கு பாதிக்கக்கூடிய விஷயமாக தான் அதையும் நம்ம பார்க்கணுமே தவிர அதுல இருந்து பிரிச்சு பார்க்க முடியாது.
இணைப்பில் வந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திரு Gladston Xavier.
நன்றி, வணக்கம்.